அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா ஃபோர் பிஹெச்கே புத்தம்புது வீடு விற்பனைக்கு உள்ளதுங்க. நாமக்கல் கலெக்டரேட் தாண்டி எர்ணாபுரத்தில் வந்து இது வந்து ஃபோர் பிஹெச்கே புத்தம்புது வீடு விற்பனைக்கு உள்ளது. வீட்டில் பார்த்திங்கன்னா போர் வசதி உள்ளது, சம்ப் வசதி உள்ளது. இது பார்த்திங்கன்னா டிவி பேனலிங் படி பார்த்திங்கன்னா உள்படி வச்சுருக்கோங்க. ஃபோர் பிஹெச்கே வந்து கீழே ரெண்டு பெட்ரூம். கிச்சன் பார்த்திங்கன்னா மாடலில் கிச்சன் பண்ணியிருக்கோம். கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்ட் பண்ணியிருக்கோம். கிச்சன் ஸ்பேஸ் நல்லா பெரிய ஸ்பேஸாக இருக்குது. இது வந்து பூஜா யூனிட். கிரவுண்ட் ஃப்ளோரில் செகண்ட் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம்.
இது வந்து வெளிப்படி கிடையாதுங்க, உள்படி மட்டும்தான். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். வெளியில் பால்கனி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் நல்லா சூப்பராக ஸ்பேஸ் விட்டு இயற்கையாக காற்றுகள் வந்து காற்று அருமையான ஜம்முன்னு காற்று வருங்க. இதாங்க பால்கனி ஸ்பேஸ். இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவே செம்மண் பூமிங்க, அருமையான இடம். சைட்டு ஃபுல்லாகவே மகிழ மரம் வச்சுருக்கிறோம். வீடுகள் நிறையா குடி வந்துட்டாங்க, மக்கள் குடி வந்துட்டாங்க. வீடுகள் அதிகம் நிறைந்த பகுதி. இந்த சைட்டில் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னாவே ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, பெரிய ரோடு, இருபத்தி மூணு அடி முப்பது அடி எல்லா ரோடும் கலந்து இருக்குங்க. ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அருமையான ப்ராஜெக்ட். நேரில் வந்து ஒரு விசிட் வந்து பாருங்கள். நன்றி.